வணக்கம். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர், அத்தியாயம் அறுபது, பாவ புண்ணியம். இன்னமும் நம் வள்ளல் தயாரித்து நடித்து இயக்கிய நாடோடி மன்னன் படத்தைப் போல ஒரு படமாவது எடுத்துவிடலாம் என்று தமிழ் திரைப்பட டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள் முயற்சி மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடோடி மன்னன் காவியம் வெளிவந்த பிறகு நம் காவிய நாயகன் வள்ளலுக்கு படங்கள் குவியத் தொடங்கின. முன்பை விட ஷூட்டிங், மீட்டிங், பொது சேவை என்று வள்ளல் எப்பொழுது உறங்குகிறார், எப்பொழுது விழிக்கிறார் என்று தெரியாத அளவுக்கு உழைத்து கொண்டிருக்கிறார். எனவே அடுத்தடுத்து நடிக்கவிருக்கும் படங்களுக்கு என்னுடைய கால்ஷீட் எப்பவெல்லாம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நடிக்க அழைத்தால் வரக்கூடிய பிரபலமில்லாத நடிகையை தேர்வு செய்யுங்கள் என்று தயாரிப்பாளர்களிடம் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறார் நம் வள்ளல். அதன்படி திருடாதே படத்திற்கு சரோஜா தேவியை தேர்வு செய்கின்றனர். ஆனால் இந்த படம் தொடங்கிய போது சீர்காழியில் நடந்த நாடகத்தில் குண்டுமணியை தூக்கி கீழே போடும்போது வள்ளலின் கால் முறிந்து விடுகிறது. எனவே நம் வள்ளலுக்கு இதற்கான சிகிச்சை மாத கணக்கில் தொடங்கி ஒரு ஆண்டு வரை ஆகிவிடுகிறது. திரையுலகமே நம் வள்ளலின் திரையுலக வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று தீர்மானிக்கிறார்கள். இந்த ஓராண்டிற்குள் அறிமுக நடிகையாக இருந்த சரோஜாதேவி பிஸி நடிகை ஆகிவிடுகிறார். நம் வள்ளல் குணம் பெற்று நடிக்க தயாராகிறார். ஆனால் சரோஜாதேவியால் கால்ஷீட் கொடுக்க இயலவில்லை. எனவே சரோஜாதேவி எப்பொழுது நேரம் ஒதுக்கி கால்ஷீட் தருகிறாரோ அதுவரை நம் வள்ளல் காத்திருந்து நடிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அந்த காலகட்டத்தில் நம் வள்ளல் அகிம்சா மூர்த்தியாக திகழ்ந்த மகாத்மா காந்தி தன் சுயசரிதையில் தன்னை பற்றி செய்து கொள்ளும் சுய பரிசோதனையை விட நம் வள்ளல் நான் ஏன் பிறந்தேன் என்ற தன் சுயசரிதையில் தன்னை பற்றி நூறு மடங்கு கூடுதலாக சுய பரிசோதனை செய்திருப்பார். அதில் நாடோடி மன்னன் வெற்றிக்கு பிறகு படங்கள் அதிகமாக புக்கானது. எனவே முன்பை விட எனக்கு வேலை பளு அதிகமாகியது. அதனால்தான் என் நேரத்திற்கு வரும் நடிகையை புக் செய்யுங்கள், என்னை போல பிஸியாக இருக்கும் நடிகையையோ அல்லது என்னை விட அதிகமாக பிஸியாக இருக்கும் நடிகையையோ புக் செய்ய வேண்டாம் என்று சொன்னேன். மற்றபடி இந்த ராமச்சந்திரன் ஆணவத்தினாலோ அதிகாரத்தினாலோ சொல்லவில்லை. ஆனால் அப்படி சொன்னது கூட தவறோ என்னவோ தெரியவில்லை. இன்று சரோஜாதேவியின் கால்ஷீட் கிடைக்கிறவரை நான் காத்திருந்து நடிக்க வேண்டியதாயிற்று என்று மனரீதியாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அப்படி பாவ புண்ணியத்தை தானே பரிசீலனை செய்து புண்ணியத்தை மட்டுமே தேடிக்கொண்ட நம் புனித வள்ளலின் அருங்குணங்களின் மீது அடிமை கொண்ட திருவல்லிக்கேணி வீராசாமி கோவில்பட்டி கிராமத்தில் இருந்து சென்னை ஓடி வந்து வள்ளலின் நாடக குழுவில் சேர்ந்து நடித்ததோடு வள்ளலின் பாதுகாவலர்களாக இருந்த தர்மலிங்கம், காமாட்சி, அழகர்சாமி, ராமகிருஷ்ணன் ஆகியோரோடு வீராசாமியும் இணைந்து கொண்டார். சில ஆண்டுகள் கழித்து ஏதாவது தனியாக ஒரு தொழில் செய்ய விரும்புவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நம் வள்ளலிடம் சொல்கிறார். உடனே சரி என்று வள்ளல் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். அதை வாங்கி கொண்டு எண் நூத்தி முப்பத்தி நாலு திருவல்லிக்கேணி ரோட்டில் எம்ஜிஆர் ஹோட்டல் என்ற பெயரில் தொடங்கி நடத்துகிறார். அந்த ஏரியாவில் ஹோட்டல் நல்ல வியாபாரமாகி வீராசாமிக்கு நல்ல பெயரும் கிடைக்கிறது. இதை பொறுக்காத ஒருவர் வள்ளலிடம் சென்று, நீங்க கொடுத்த பணத்தை தொழில் செய்யறேன்னுட்டு வீராசாமி ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கான் என்று கம்ப்ளைண்ட் செய்துவிட்டார். பொதுவாக நம் வள்ளல் ஹோட்டல் வைக்க மட்டும் உதவி செய்வதில்லை. காரணம், அன்னதானம் என்று சொல்லப்படுகிற உணவை காசுக்கு விற்பதா என்ற ஒரு கொள்கையை வைத்திருந்தார் வள்ளல். எனவே வீராசாமி மீது கோபப்பட்ட வள்ளல் இது பற்றி விசாரித்து வர சிலரை திருவல்லிக்கேணிக்கு அனுப்பி வைக்கிறார். விசாரித்து வந்தவர்கள் வீராசாமி வியாபாரம் செய்கிறார் என்று சொல்வதை விட உங்கள் கொள்கையை நிறைவேற்றி வருகிறார் என்று கூட சொல்லலாம் என்கின்றனர். எப்படி என்றால், அந்த ஏரியாவில் ஆறு ரூபாய்க்கும் ஏழு ரூபாய்க்கும் அளவு சாப்பாடு விற்கப்படுகிறது. ஆனால் வீராசாமி வெறும் இரண்டு ரூபாய்க்கு ஏழைகளுக்கு வயிறு நிறைய முழு சாப்பாடு போடுகிறார். அவர்கள் மனம் குளிர்ந்து பாராட்டி செல்கின்றனர். இதில் இவருக்கு இவரது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் வயிறார சாப்பாடு கிடைக்கிறது, அது போதும் என்று வீராசாமி சொல்வதாக விசாரிக்கச் சென்றவர்கள் வள்ளலிடம் சொல்கின்றனர். உடனே வள்ளல் வீராசாமியை அழைத்து வரச் செய்கிறார். விசாரித்து சென்றவர்கள் வள்ளலிடம் எப்படி சொன்னார்களோ, வள்ளல் எதற்காக அழைத்திருக்கிறார் என்கிற பயத்தோடு வள்ளலை தோட்டத்தில் சந்திக்கிறார் வீராசாமி. வந்தவரை கட்டித் தழுவி, எல்லாரும் ஆறேழு ரூபாய்க்கு சாப்பாடு போடும்போது நீ மட்டும் இரண்டு ரூபாய்க்கு போடுறியான், என் குடும்பத்தினரும் சாப்பிட்றதுனால தான் இது வியாபாரம்னு பெயராயிடுச்சு, என் குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடலைன்னா இது இலவச சாப்பாடு தான்னு சொன்னியான், ரொம்ப சந்தோஷம். இதே இடத்துல நான் உனக்கு ஒரு கடை தர்றேன், அதை வச்சு அதில் வர வருமானத்தையும் குடும்பத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு நீ எப்பவும் குறைஞ்ச விலையிலேயே தரமான சாப்பாடு போடணும் என்று சொல்கிறார் வள்ளல். வள்ளல் சொல்லியபடி வாழ்ந்து வருகிறார் வீராசாமி. அன்பு கை இது ஆக்கும் கை, இது அழிக்கும் கை அல்ல. சின்ன கை ஏர்தூக்கும் கை, இது திருடும் கை அல்ல. நேர்மை காக்கும் கை, நல்ல நெஞ்சை வாழ்த்தும் கை, ஊழல் நீக்கி தாழ்வை போக்கும் சீர்மிகுந்த கை. எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் அத்தியாயம் அறுபத்தி ஒன்றை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.